வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஒரு கிராமத்தில் ஒரே நேரத்தில் மூணு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இந்த படுகொலையை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். எப்படி நடந்துச்சு, காவல்துறையினர் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்பதை பற்றி தான் எது நிஜம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். பொங்கலூரை அடுத்துள்ள, அதாவது திருப்பூர் மாவட்டம் தான் அதுவும், பொங்கலூரை அடுத்துள்ள சேமலை கவுண்டன் பாளையம், அது அதன் அருகில் இருக்கிற கிராமம்தான் கிணத்தாங்காட்டு தோட்டத்தை சேர்ந்தவர் தெய்வ சிகாமணி. இவருக்கு வந்து வந்து ஒரு எழுபத்தெட்டு வயசு இருக்கும். இவருடைய இவர் வந்து ஒரு விவசாயி, தென்னந்தோப்பு வச்சு தொழில் பண்ணிட்டு இருக்கார். இவருடைய மனைவி அமலா அமலாத்தாள். இவருக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும். இவங்களுக்கு வந்து நாற்பத்தாறு வயசுல ஒரு பையன் இருக்கார். அவர் பேர் என்ன அப்படின்னா செந்தில்குமார். இவர் வந்து ஒரு பிடெக் கிராஜுவேட் நினைக்கிறேன். ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றார். எங்க ஒர்க் பண்றாருன்னா கோயம்புத்தூர்ல ஒர்க் பண்றார். அதாவது கோயம்புத்தூர்ல இருந்து வந்து வந்து போக முடியாதுன்றதுனால அங்கே ஒரு வீடு எடுத்து ஒர்க் பண்றார். திருமணமானவர். அவர் வந்து அவருடைய மனைவி கவிதா, அப்புறம் அவருடைய குழந்தை, இவங்க மூணு பேரோட தான், இவங்க குடும்பத்தோட தான் கோயம்புத்தூர்ல செந்தில்குமார் வசித்து வருகிறார். இந்த செந்தில்குமார் வந்து அப்பப்போ அவங்க அப்பா வந்து பார்த்துட்டு போறது வழக்கம். நான் குடும்பத்தோட வந்து வந்து ஒரு நாள் சிரமம், வாரத்தில் ஒரு நாள் தான் லீவு அப்படிங்கிறதுனால இவர் மட்டும் தனியாக வந்து வந்து போகிறது பழக்கம். அந்த மாதிரி தன்னுடைய அப்பா அம்மாவை பார்க்க வந்திருக்கார். எப்போ வந்திருக்காரு அப்படின்னா கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு நேரத்தில் வந்திருக்கார். இவர் இரவு நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டு அதன் பிறகு ஒருத்தரை போய் பார்த்துருக்கார். அவர் யாருன்னா வல்பூரான் அப்படின்னு. அவர் யாருன்னா இப்போ ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து முடிவெட்டுறவங்களாம் இருப்பாங்க, சலவையாளர்கள், முடித்திருத்தவர்கள் இருப்பாங்க. அவங்க கிராமத்துலலாம் செய்வாங்க. அந்த மாதிரி அவர்கிட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கார் செந்தில்குமார், நான் வந்து நாளைக்கு எங்கள் அம்மா அப்பாவோட ஒரு உறவினர் வீட்டுக்கு விசேஷத்துக்கு போகிறேன், சொந்தக்காரன் வீட்டுக்கு, நீ காலையிலே வந்து ஷேவ்லாம் பண்ணி விட்டு போயிட்டேன்னா நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து அம்மா அப்பா கிட்ட இருந்து பேசியிருந்துட்டு சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு, தூங்கியாச்சு. ஆனா இந்த வல்பூரான் இருக்கார் இல்லையா, பொழுது விடிஞ்சு இருபத்தி ஒன்பதாம் தேதி வராரு காலையில. இந்த செந்தில்குமார் வர சொல்லியிருக்கார் இல்லையா, ஷேவ் பண்ண சொல்லிட்டு அவரை பார்க்கறதுக்காக வர்றாரு. இப்ப அவருடைய வீடு, அதாவது அவங்க அப்பா தெய்வசிகாமணி, அவருடைய வீடு வந்து அந்த ஊர் ஒதுக்குப்புறமா தென்னந்தோப்பு வச்சிருக்காரு. அந்த தென்னந்தோப்பு பக்கத்துல அவருடைய வீடு. அப்படி வரும்போது தென்னந்தோப்பு பக்கமாக தான் வந்து இவர் வீட்டுக்கு வரணும். அப்படி வரும்பொழுது ஒரு காட்சியை பார்க்கிறார். மிக கொடூரமான காட்சி அது. அது என்ன கொடூரமான காட்சி அப்படின்னா, தெய்வ சிகாமணி அவர் வீட்டு வாசல்ல கொஞ்சம் தள்ளி கொத்து உயிரும் கொலை உயிருமா கிடக்கிறாரு. முனகல் சத்தம் கேட்குது. என்ன அவர் நடந்துச்சு அப்படின்னா, மண்டையில வெட்டியிருக்காங்க, அதுக்கப்புறம் கழுத்துல குத்திருக்காங்க. அப்போ ராடு எடுத்து அடிச்சிருக்காங்க மண்டையில, கத்தி எடுத்து குத்திருக்காங்க. ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்கார். இவருக்கு வந்து வல்போரானுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது நடந்திருக்கே அப்படின்னு. உடனே எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா. உடனே எல்லாரும் கூட்டின்னு வந்து ஆம்புலன்ஸ் எடுத்துன்னு வந்து வேற எதையும் கவனிக்க முடியல அவங்களால. உடனே அவரை தூக்கி ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போறாங்க. திருப்பூர்ல இருக்கிற ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே போன உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இல்லை, அவர் இறந்து போயிட்டார், வேறு வழியில் இறந்துட்டு இருக்காருங்க அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு பாடி அங்கேயே வச்சுட்டு ஓடி வராங்க எல்லாரும். ஐயோ மற்றவங்க என்ன ஆச்சோ, இவருக்கு இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியே ஓடி வராங்க உறவினர்கள்லாம், இந்த ஊர்ல இருக்கிறவங்க. வந்த உடனே தெய்வ சிகாமணி வீட்டுக்கு வெளியே கதவு தாப்பால் போட்டிருக்கு. அது யாருமே காலையிலே கவனிக்கல போல இருக்கு. தாப்பாலை திறந்து பார்த்தா அங்க ஒரு அதிர்ச்சியான விஷயம் அவங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அது என்ன அப்பேற்பட்ட அதிர்ச்சினா, எப்படி தெய்வ சிகாமணி கொத்துயிரும் கொலை உயிருமாக கிடந்து உயிர் விட்டாரோ அதே மாதிரி காட்சி அவங்க வீட்டுக்குள்ள பார்க்குறாங்க. பக்கத்து அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் போனா அந்த அம்மா, அதாவது தெய்வ சிகாமணிய சிகாமணியுடைய மனைவி அமலாத்தாள் கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாங்க. அதே மாதிரி செந்தில்குமார் இரத்த வெள்ளத்தில் கிடக்கிறார். இரண்டு பேருமே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டு பேருமே. உடனே போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. போலீஸுக்கு தகவல் கொடுத்தோன்னே போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. யூஸ்வல் அவங்களுடைய வேலையை பாடியெல்லாம் எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு திருப்பூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் வந்து செக் பண்ணுறாங்க. இப்போ போலீஸ் வந்து செக் பண்ணும்பொழுது அந்த ஏரியா டிஎஸ்பி வரார். அதாவது டிஎஸ்பி தான் முதல்ல வந்து பார்த்துருக்காரு. எல்லா அந்த போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்தையும் அவினாசி பாளையம் போலீஸ் ஸ்டேஷன் தகவல் சொன்னாங்க. போலீஸ்லாம் வந்து பார்த்தோன்னா பீரோவெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கிறது, கட்டில் கிட்டெல்லாம் வந்து இருக்குது, புடவை இதெல்லாம் செதறி கிடக்குது, டாக்குமெண்ட் பேப்பர் இதெல்லாம் செதறி கிடக்குது. ஆனால் வேற எதுவுமே ஆகலை. அந்த அம்மா கழுத்துன செயின் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. செயின் அடிச்சுன்னு போயிட்டானுங்க. ரெண்டு பேரையும் வீட்லேயே கொலை பண்ணிட்டு போயிட்டானுங்க, அவரையும் பண்ணிட்டானுங்க. இதை தான் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் அவர் வல்பூரான் பார்த்து இவ்வளோ நிகழ்ச்சியும் பார்த்துருக்கார். இது எப்படி நடந்துச்சு? உடனடியாக என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு இல்லையா, உடனடியாக எல்லாருக்கும் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் போகுது. தகவல் போன உடனே உடனே அங்கேருந்து யார் வராங்க அப்படின்னா, அவினாசிபாளையம் காவல் நிலையத்தில் இருந்து வந்த போலீஸு, அதன் பிறகு திருப்பூர் காவல் ஆணையர் லக்ஷ்மி. ஏன் திருப்பூர் காவல் ஆணையர் லக்ஷ்மி வர்றாருன்னா வராங்க அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் வந்து எஸ்பி லீவ் போல இருக்கு, அதனால அடிஷ்னல் சார்ஜ் அதையும் சேர்த்து பார்க்குறாங்க இந்த லட்சுமி அம்மா கமிஷனர். அவங்க வந்து பார்க்குறாங்க. இப்போ கமிஷனர் திருப்பூர் கமிஷனர் லக்ஷ்மி உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அஞ்சு தனிப்படை அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் பாதிக்கப்பட்டவருடைய மனைவி ரொம்ப கதறி அழுது ரொம்ப சத்தம் போட்டாங்க. அப்படி இருந்தாலும் காவல்துறை இதெல்லாம் பொறுத்து தான் போகணும்.
தெரியும் மேம்.
சார் தகவல் வந்து இப்போ வரைக்கும் வந்துங்க சார் எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு தாங்க சார் இருக்காங்க. இப்போ இவங்க தான்ட்டுலாம் மென்ஷன் பண்ணி யாருமே இல்லைங்க சார்.
சரி, சரி, சரி. இல்ல உங்க
சார் எல்லாருமே வந்து ம்
நான் வந்து இன்வெஸ்டிகேஷன்லாம் கேட்கல. என்ன நிலைமையில இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கான்ற அப்படின்ற ஒரு தகவல் கேட்கறதுக்கு தான், வேற ஒண்ணும் இல்ல.
அப்படிங்களா சார்? சரிங்க சார். இப்போ என்னென்னாங்க சார், டீம் போட்டு தேடிட்டு இருக்காங்க சார்.
ஆ சரிங்க மேடம்.
இன்னும் வந்து எதுவுமே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் எதுவுமே இல்லைங்க சார். கேஸ் இன்னும் ஒன்றுமே பண்ண முடியலைங்க சார்.
ஆ ஓகே. அந்த அந்த இன்னொரு அந்த வேலைக்கார பையனை கூப்பிட்டு விசாரிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துச்சு.
சரிங்க. ஆமாங்க சார், அவங்க இல்லைங்க சார். அவங்கள பைண்ட் ஓவர் பண்ணியாச்சுங்க சார். அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவங்க ஒன்றும் அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார்.
ஒண்ணும் இல்லை. பட் ஆ சரி, பைண்ட் ஓவர் பண்ணிருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அவங்க இல்லைங்க சார். ஆமாங்க சார். இவங்க நம்ம அவங்க அந்த இவங்களை வந்து சஸ்பெக்ட் பண்ணி கே பிடிச்சி கேட்டு பார்த்துச்சுங்க சார்.
சரிங்க மேம், சரிங்க மேம்.
ஆனால் அவங்க வந்து இல்லைங்க சார்.
அப்போ வேற சரிங்க மேம், சரிங்க மேம், சரிங்க ma'am. Thank you ma'am, thank you, thank you, thank you, thank you, thank you.
Ah ah thank you sir.
மூணு கொலை அப்படின்னும் பொழுது யாரால தான் தாங்கிக்க முடியும்? அது இல்லாமல் தெய்வ சிகாமணி வீட்டில் சாயல்குடியிலேருந்து ஒருத்தர் வந்து குடும்பத்தோடு வந்து அந்த தோட்டத்தை வேலை பார்த்துருக்காங்க. அதன் பிறகு அவங்க மனைவி புருஷன் தகராறில் வேலை ஒழுங்காக பார்க்கலன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்ருக்காங்க. அவங்களையும் போய் போலீஸ் இப்போ என்கொயரி பண்ணின்னு இருக்காங்க. ஆக இவங்களுக்கு திருப்பூர் போலீஸுக்கு இது ஒரு சவாலாகவே இருக்குது. பார்க்கலாம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, எப்படி போகிறாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் நம்ம எதுவும் சொல்ல முடியாது, எப்படி பண்ணுறாங்க எப்படி போகிறாங்க அப்படிங்கிறத வழக்கை நாம் பின் தொடர்ந்து கொண்டே இருப்போம். நல்லபடியாக அந்த குற்றவாளிகளை பிடித்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும். அப்போ தான் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
மக்களும் போலீஸ் மேலே இருக்கிற நம்பிக்கையை தவற விட மாட்டார்கள், நம்பிக்கையோடு இருப்பார்கள். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.